அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவோட டைட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தம்ப்நெயிலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்கள். என்னென்னா, நேற்று ஒரு ஆடியோ ஒன்று கேட்டேன். myv3adsல இருக்கிற உறுப்பினர் ஒருத்தர் வந்து ஒரு ஆடியோ வந்து ஒன்று வெளியிட்டு இருந்தார். அதை நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, myv3adsல நான் சேர்ந்து நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, எந்த பிரச்சனையுமே இல்லை. நல்லா போயிட்டு இருக்கிற கம்பெனி மேலே அசோக் ஸ்ரீநிதின்ற ஒரு நபர் வந்து நம்ம கம்பெனி மேலே கேஸ் போட்டு நம்ம எம்டி மேலே தவறான தகவலெல்லாம் பரப்பி சில ஆட்களெல்லாம் வச்சு, அதாவது Vijay Hrithik, A2D, mister GK, Sattai Duraimurugan, இப்படி நிறைய பேர்களை வச்சு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம கம்பெனியை பற்றி தவறான நியூஸை ஸ்ப்ரெட் பண்ண சொல்லியிருக்காரு. எதுக்காகனா நம்ம கம்பெனியை க்ளோஸ் பண்ணுறதுக்கு. இதனால் யார் பாதிக்கப்படுறாங்கன்ற கவலை அவருக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த ஆடியோவில் சொல்லியிருந்தார். நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இதை தான் நம்ம வந்து எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டு வரோம், ஆதாரத்தோடு எடுத்து போடுறோம் உங்களுக்கு, சரிங்களா? நிறைய மக்கள் வந்து பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச தகவல் வந்து என்னோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த ஆடியோவில் என்ன சொல்லியிருந்தார்னா, இந்த மாதிரி யூடியூபர்ஸ்க்கெல்லாம் காசு கொடுத்து தவறாக வீடியோ போடுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு. ஒரு கட்சி பேரை சொல்லி அந்த கட்சியில் இருக்கிற நபர் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, என் வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்துச்சு, இப்போ கம்பெனிக்கு இந்த நிலமை வந்திருக்குன்னா யார் காரணம்னு நான் சொல்லிட்டேன். இதெல்லாம் அவர் சொன்ன வார்த்தை. நம்ம கம்பெனி இந்த மாதிரி நிலைமைக்கு கொண்டு வந்துட்டு நாங்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம், ரொம்ப துன்பப்பட்டு இருக்கோம். வாழ்க்கையில் என்னெல்லாம் பார்க்கக்கூடாதோ அந்த கஷ்டம் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு மேலே என்னால் அந்த கஷ்டத்தை தாங்க முடியல. அதனால் இந்த ஆடியோவை நீங்கள் கேட்கும் போது நான் இருப்பேனா இல்லையா அப்படின்றது தெரியலை அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தார் மக்களே. நீங்களே கேட்டிருப்பீங்க. அவருக்கு இப்போ என்ன ஆச்சு ஏதாச்சுன்றது தெரியலை. அவர் வந்து மாற்றுத்திறனாளி அப்படின்ற மாதிரி ஆடியோவில் சொல்லியிருந்தார். கொஞ்ச நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மைண்டே ஃபுல்லாக பிளாங்க் ஆகிட்டு, யார் இவர் இப்படி ஏன் செய்கிறாரு, இவ்வளோ நம்ம கடந்து வந்துட்டோம், இன்னும் ஒரு மாதத்துல எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும், சட்ட ரீதியாக நம்ம கம்பெனியை என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கோர்ட்டே நமக்கு தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படின்ற எல்லா தகவலும் நான் கொடுக்கலான்னு இருந்தேன். நம்ம எல்லாருக்குமே தெரிய வரும். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாமே தெரிய போகுது. இந்த டைமில் எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் ஆடியோ போட்டிருக்காரு, அவருக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல, அவர் எப்படி கான்டாக்ட் பண்ணலாம், அவர்கிட்ட எப்படி பேசலாம் அப்படின்றதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு எந்த தகவலுமே கிடைக்கல. இப்போ அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே. நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து சொல்லிட்டு வரேன், யாரெல்லாம் தவறு பண்ணுறாங்களோ தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பயமே வராது.
ஏன் பயம் வராதுன்னா, நம்ம கம்பெனி வந்து ஸ்ட்ராங்காக செயல்பட்டு வரப்போகுது. ஒரு ஒரு வீடியோலையும் நான் அதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அவங்க என்ன தவறெல்லாம் பண்ணுறாங்களோ அதையும் சொல்கிறேன், நம்ம கம்பெனியில் என்னெல்லாம் அப்டேட் நடக்குதோ அதுவும் சொல்கிறேன். அடுத்து நமக்கு நல்ல செய்தி வரப்போகுது அப்படின்ற மாதிரி நான் எல்லா வீடியோவும் உங்களுக்கு போட்டுட்டேன். எதுக்காக நான் போடுறேன்னா, உங்களுக்கு நம்ம கம்பெனி பற்றி முழுசாக தெரியணும். உங்கள் மனசில் எந்த ஒரு தவறான எண்ணமும் வரக்கூடாது. யாரெல்லாம் தவறு பண்ணுறாங்களோ அவங்கள பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கம்பெனியில் என்னெல்லாம் அப்டேட் நடக்குதோ அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு எந்த தவறான எண்ணமும் வராது. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் இருக்கும் மக்களே. யாருக்குமே கஷ்டம் இல்லைன்னு நினைக்காதீங்க. கம்பெனியில் இருக்கிற மொத்த பேருமே கஷ்டப்பட்டு தான் இருக்கும். அப்லைன்லேருந்து டவுன்லைன் வரைக்கும் எல்லாமே இப்போ கடனாலே தான் இருக்கும். லோன் கட்டுறதுலேருந்து டவுன்லைனுக்கு பதில் சொல்கிறதுலேருந்து நகை அடகு வச்சது, வேலையில் டென்ஷன், வீட்டில் டென்ஷன், இந்த மாதிரி ஏகப்பட்ட தலைவலி இருக்குது. இந்த எல்லா ப்ரெஷரையும் தாண்டி நிறைய உறுப்பினர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காகனா நம்ம கம்பெனி மேலே முழுமையாக நம்பிக்கை இருக்குது. அவங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தெல்லாம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது அதை தாண்டி வந்துடலான்ட்டு என்னென்னமோ செய்து முயற்சி பண்ணிட்டு வராங்க. இவ்வளோ தூரம் கடந்து வந்துட்டோம் மக்களே. யோசிச்சு பாருங்கள், ஒரு கம்பெனியில் இவ்வளோ தவறு இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கேஸ் கொடுக்குறாங்க. எந்த ஒரு கம்பெனி எம்டியாச்சும் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு வெளியே வந்திருக்காங்களா? இல்லை. நம்ம எம்டி வெளியே வந்திருக்காரு. அவர் தவறு பண்ணியிருந்தால் பெயிலே கொடுத்துருக்க மாட்டாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். வேறு எதனா கம்பெனி ஓனராக இருந்தால் ஜெயிலுக்கு போய் சரண்டர் ஆகிறதுக்கு முன்னாடி அப்ஸ்காண்ட் ஆகிட்டு இருப்பாங்க, தலைமறைவாயிட்டு இருப்பாங்க. நம்ம எம்டி வந்து ஜெயிலுக்கு போய் சரண்டர் ஆகியிருக்கார். எதுக்காகனா நமக்கு எதனா நல்லது செய்யணும், சட்ட ரீதியாக போனால் தான் இதை செய்ய முடியும் அப்படின்ற ஒரே எண்ணத்தில் தான் அவர் போய் சரண்டர் ஆகிட்டு இப்போ வெளியே வந்திருக்காரு. அவர் உள்ளே போகும்போதே சொன்னார், ஒரு மாதம் இல்லை 2 மாதம் ஆகும், அதுக்குள்ளேயே நான் வெளியே வந்து நம்ம சட்டத்தில் என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாத்தையும் கேட்டு நம்ம கம்பெனியை நடத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனார். சொன்ன மாதிரியே அவர் வெளியே வந்திருக்காரு. இப்போ சில கண்டிஷன் எல்லாம் போட்டிருக்காங்க, அதனால் பேச முடியலை. தீபாவளி கூட விஷ் பண்ண முடியாத அளவுக்கு கண்டிஷன் இருக்குன்னா யோசிச்சு பாருங்கள். நம்ம ஆப்பில் எதனா அப்டேட் போச்சுன்னா அப்டேட் போகுதுன்னு அவர் சொல்ல மாட்டார். எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சரி பண்ணிவிட்டு அன்றைக்கான சீலிங் அமௌண்ட் எவ்வளவோ எல்லாருக்குமே மறுநாள் கொடுத்துருக்காரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது புதுசாக வந்த உறுப்பினராக இருந்தீங்கன்னா பழைய உறுப்பினரை வந்து கேட்டு பாருங்கள். தூத்துக்குடியில் வெள்ளம் வந்தப்போ எவ்வளோ உதவி பண்ணாங்கன்ட்டு யாரையாச்சும் கேட்டு பாருங்கள். போய் யூடியூப்பில் தேடி பாருங்கள். நம்ம எம்டி கிட்டே எவ்வளோ காசு இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். கோர்ட்லேயே சொல்லிட்டாங்க. இவ்வளோ காசு வச்சுக்கிட்டு அவர் தலைமறைவு ஆகாமல் எதுக்கு போய் ஜெயிலில் சரண்டர் ஆகுறாரு? நம்மளுக்காக தான் சரண்டர் ஆகியிருக்காரு, நம்மளுக்காக தான் இப்போ வெளியே வந்திருக்காரு. அவர் பொறுமையாக இருக்கிறாரு, எந்த வீடியோ போடாமல் இருக்கிறாரு, எந்த அப்டேட்டும் சொல்லாமல் இருக்கிறாருன்னா அவருக்கு ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். அந்த பிரச்சனை அவருக்கு சார்ந்ததாக இருந்தால் அவர் வந்து வீடியோ போட்டு சொல்லியிருப்பார். இந்த பிரச்சனை வந்து நம்ம எல்லாருக்கும் சார்ந்து இருக்குது. அவர் வந்து வீடியோ போட்டால் அது நமக்கும் பிரச்சனையாக போகும், நம்ம கம்பெனிக்கும் பிரச்சனையாக போகும். அதனால தான் அவர் பேசாமல் இருக்கார். எந்த ஒரு அப்டேட் பண்ணாலும் அவர் முன்னாடி வந்து சொல்ல மாட்டார். அந்த அப்டேட் முடிஞ்சிட்டு பிறகு மறுநாள் அந்த சீலிங் அமௌண்ட்டை கொடுத்துட்டு ஒரு வீடியோ போடுவார். அப்டேட் முடிஞ்சிருச்சு, யாரும் பயப்படாதீங்க, ஒரு நாள் தடங்கலாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவார்.
ஆப் வந்து அப்டேட் பண்ணும்போது சில ஃபீச்சர்ஸ் எல்லாம் மாறிச்சு, எல்லாருக்குமே தெரியும். அது ஒரே நாளில் அப்டேட் பண்ணாங்க. அப்டேட் பண்ண பிறகு அவர் வீடியோ போட்டார். அந்த மாதிரி இந்த கண்டிஷன்லாம் முடிஞ்சால் நமக்கு சர்ப்ரைஸாக ஒரு வீடியோ போடுவார். நம்ம எதிர்பாராத நேரத்தில் அந்த தகவல் நம்மளுக்கு கிடைக்கும். எல்லாமே நம்ம நல்லதுக்காக தான் நடக்குது, புரிஞ்சுக்கோங்க. எந்த தவறான முடிவுக்கும் போகாதீங்க, தவறான எண்ணம் வைக்காதீங்க, தவறாக எதுவும் யோசிக்காதீங்க, நெகட்டிவாக யோசிக்காதீங்க, பாசிட்டிவாக இருங்க. கஷ்டம் இருக்குது, எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது. அதை எப்படி தாண்டி வரணுன்றதை மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். இப்போ எம்டி ஜெயிலுக்கு போயிருக்காரு, நம்ம வெளியவே வரமாட்டோம், நம்ம கம்பெனி அவ்வளோதான் அப்படின்னு அவர் நினச்சிருந்தாருன்னா இன்றைக்கி இவ்வளோ போராடி அவர் வெளியே வந்திருக்க மாட்டார். சரிங்களா? அவ்வளோ காசு வச்சுக்கிட்டு அவ்வளோ பெரிய ஆள் வந்து ஜெயிலுக்கு போய் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? 3 மாதம் கஷ்டப்பட்டு ஜெயிலில் இருந்திருக்காருங்க. இருந்துட்டு இப்போ வெளியே வந்திருக்காரு. அவருக்கு எவ்வளோ நம்பிக்கை இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அவர் மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணம் வந்திருக்கு. அவருக்கு தவறான எண்ணம் எதுவுமே வராது. அந்த ஆடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இன்னும் சில விஷயம்லாம் சொல்லியிருந்தார். என்னென்னா, நம்ம கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணி யாரெல்லாம் வீடியோ போடுறாங்களோ அவங்க மேலெல்லாம் கேஸ் கொடுப்பேன் அப்படின்னு இந்த அசோக் ஸ்ரீநிதி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கள மிரட்டிட்டு இருக்காங்க, அவங்கள வீடியோ போட விடாமல் பண்ணுறாங்க, இது வந்து ரொம்ப பெரிய தவறு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். நீங்கள் சொன்னது கரெக்ட் தான், எல்லாரையும் மிரட்டுறாரு, வீடியோ போட விடாமல் பண்ணுறாரு. எதுக்காகனா மக்கள் எதுவுமே தெரிஞ்சுக்கக்கூடாது, கம்பெனியில் என்னெல்லாம் அப்டேட் நடக்குதோ தெரிஞ்சுக்கக்கூடாது. இப்போ நாங்கள்லாம் வீடியோ போடக்கூடாதுன்னா நீங்கள் எதுக்கு வீடியோ போடுறீங்க? கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்குது, இந்த கம்பெனி நல்ல கம்பெனியா இல்லை தவறான கம்பெனியா சொல்லிட்டு ஜட்ஜு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் கோர்ட் வந்து நம்ம கம்பெனி தவறுன்ட்டு எந்த ஒரு வார்த்தையும் எங்கேயும் சொல்லலை, அதாவது தீர்ப்பு எங்கேயும் வரலை. அது வரைக்கும் நாங்கள் வந்து கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ண கிடையாது, மக்களுக்கு தகவல் கொடுத்துட்டு வரோம். கம்பெனியில் என்ன அப்டேட் நடக்குதோ அதை சொல்லிட்டு வரோம், யாரெல்லாம் தவறு பண்ணுறாங்களோ அதை சொல்லிட்டு வரோம். இதை சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கு என்ன உரிமை இருக்குது? நான் எதனா தவறாக பேசினேன்னா, அவங்க குடும்பத்தை பற்றி பேசினேன்னா, அவங்கள தவறான வார்த்தையில் பேசினேன்னா, இல்லையே, அவங்க செஞ்ச தவறை தான் சொல்கிறேன், கம்பெனியில் என்ன நடக்குதோ அதில் தான் சொல்கிறேன். நிறைய பேர் இதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? நாங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா நீங்கள் எதுக்கு வீடியோ போடுறீங்க? நீங்கள் எதுக்கு கம்பெனி தவறுன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறீங்க? கோர்ட்டில் தான் கேஸ் போயிட்டு இருக்குல்ல, அவங்க வந்து தீர்ப்பு கொடுப்பாங்களா, அதில் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் வீடியோ போட்டு கேஸ் கொடுக்க வாங்க அப்படின்னு எதுக்கு சொல்லணும்? இது எல்லாத்தையும் வச்சு யோசிச்சு பாருங்கள். இவங்க இவ்வளோ பிரச்சனை பண்ணியும் நாங்கள்லாம் எதுக்காக வீடியோ போடுறோம்னு யோசிச்சு பாருங்கள். நம்ம எம்டி நமக்காக தான் இவ்வளோ போராடிட்டு இருக்காரு. எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களுக்காக நாங்கள் எல்லோரும் போராடிட்டு இருக்கோம். எங்களோட வாழ்க்கைக்காக மட்டும் போராடல, myv3adsல இருக்கிற எல்லா மக்களுக்காகவும் நாங்கள்லாம் வீடியோ போட்டு இருக்கோம், போராடிட்டு இருக்கோம். இது ஒரு சின்ன விஷயம்னு எல்லோரும் நினச்சிட்டு இருக்கீங்க, கமெண்ட்டில் தவறான வார்த்தைங்கெல்லாம் போடுறீங்க. ஆனால் நீங்கள்லாம் கம்பெனியிலே இல்லைன்ட்டு எனக்கு தெரியும், சரிங்களா? உங்களோட வாழ்க்கை எவ்வளோ கேவலமான வாழ்க்கைன்றது கமெண்ட் போடும்போதே நாங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். கமெண்ட்டில் பேசுகிறோம்னு சொல்லிட்டு அதெல்லாம் நம்பிக்கிட்டு நம்ம எந்த ஒரு முடிவும் போகக்கூடாது. எனக்கே 1008 பிரச்சனை போயிட்டு இருக்குது. இந்த யூடியூப்பில் வந்ததுலேருந்து ஏகப்பட்ட பிரச்சனை இன்னும் போயிட்டு இருக்குது, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனக்கு லோன் பிரச்சனை, மனசில் பிரச்சனை, அப்புறம் உடம்புல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி ஆகுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு காலையில் 8 மணிக்கு வரும், சரிங்களா? இவ்வளோ கஷ்டம் நான் வச்சுக்கிட்டு உங்களுக்கு நான் ஏன் வீடியோ போடுறேன்னா, அந்த ஆடியோ கேட்டதுலேருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம சேனலில் அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கோம், மோட்டிவேஷன் கொடுத்துட்டு இருக்கோம், எல்லாருக்குமே தெரியும். எதுக்காகனா மக்கள் வந்து தவறான முடிவு போகக்கூடாது, தவறான எண்ணம் வைக்கக்கூடாது, உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக என்ன தடங்கள் வந்தாலும் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், தகவல் கொடுத்துட்டு வரேன். என் உடம்பை வருத்திக்கிட்டு மனசில் இருக்கிற கஷ்டத்தை தள்ளி வச்சுக்கிட்டு உங்களுக்கு எல்லா விஷயமும் சொல்கிறேன்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எந்த தவறான விஷயமும் யோசிக்காதீங்க. இவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணியிருக்கோம், அதுக்கு நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது. அந்த கஷ்டம் தீர்றதுக்கான ஒரு காலம் வந்து நமக்கு கண்டிப்பாக வரும். நம்ம எம்டி வந்து பிரச்சனையை முடிச்சுட்டு நமக்கு கண்டிப்பாக வீடியோ போடுவார், நமக்கு நல்ல தகவல் கொடுப்பாரு. நல்லதே நினைங்க, நல்லது மட்டுமே நினைங்க, நல்லதே நடக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அப்புறம் அந்த ஆடியோ போட்டவங்களோட சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு அவருக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் சாதாரணமாகவே தூங்க மாட்டேன், அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மனசில் ஏகப்பட்ட கஷ்டம் போயிட்டு இருக்குது. நான் தூங்காததுக்கு காரணம் myv3adsன்னு சொல்லிட்டு சில தற்கூரிங்கெல்லாம் பரப்பிட்டு வரானுங்க. நான் தூங்காமல் இருக்கிறதுக்கு myv3ads காரணம் கிடையாது. myv3adsக்கு முன்னாடி எனக்கு சில பிரச்சனைலாம் போயிட்டு இருக்குது அப்படின்னு என் வீடியோவிலே நான் சொல்லியிருப்பேன். அது என்ன பிரச்சனை அப்படின்றதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை, சரிங்களா? அது வந்து என்னோட போட்டோம். myv3ads வந்த பிறகு தான் நான் நல்லா தூங்கினேன், என் வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்துச்சு. இப்போ மேலும் இந்த ஆடியோ வேறு கேட்டு இருக்கேன், எப்படி தூக்கம் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதை நினச்சி எத்தனை நாள் நான் தூங்காமல் இருக்க போகிறேன்னு எனக்கும் தெரியல. அவருக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. அவர் நல்லா இருக்காரா அப்படின்னு தெரியற வரைக்கும் கொஞ்சம் பதட்டமாகவே இருக்க போகுது. தயவு செஞ்சு அவருக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன ஆச்சு, இப்போ நல்லா இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாரும் தவறாக யோசிக்காதீங்க, தவறான எண்ணம் வைக்காதீங்க, நல்லதே நினைங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.